Hi friends, நம்ம இப்போ வந்து கோயிலுக்கு வந்திருக்கோம். எந்த கோயில் வந்திருக்கு, என்ன ஏதுன்னு அப்படியே பேக் கேமராவில் காட்டுறேன் வாங்க.
கொழுக்கட்டை தான் சுட்டு அதெல்லாம் வீடியோ எடுக்கணும்.
இந்த பாருங்க, எல்லாம் கொழுக்கட்டை தான் இங்கே சுட்டு சாமி கும்பிடுவாங்க. எல்லாம் கொழுக்கட்டை சுட்டு வச்சுட்டு இருக்கோம். சரி வாங்க நம்ம போவோம்.
கொழுக்கட்டை சுட்டு கனியாகுறிச்சி வடிவழகி அம்மன்.
கன்னிகா கனியாகுறிச்சி வடிவழகி அம்மன் அந்த கோயிலுக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கோம். சரி வாங்க இப்போ போயிட்டு அங்கே போகலாம். இங்கே போட்டிருக்கு பாருங்க, வடிவழகு அம்மன் திருக்கோவில். தியா தர்ணிஸ் எல்லாம் போயிட்டு இருக்காங்க. எங்கள் அத்தை. வாங்க போகலாம். பாருங்க, எல்லாரும் கொழுக்கட்டை பிடிக்கிறாங்க. ஒரு கையை அப்பயே போய் பிடிச்சிக்கோங்க யாராவது.
புது மஞ்சட்டி வாங்கி மாவிளக்கு போட்டு அப்புறம் அதை எடு.
புது வாங்கி தான் மாவிளக்கு போடணுமா?
மஞ்சட்டி
அந்த அப்பா எடுக்கிறாங்க வேணா. சரி போ. இந்த கோயிலில் வந்து புது மாவிளக்கு சட்டி அல்லது மண் சட்டி வாங்கி அதில் தான் மாவிளக்கு போடணும். இங்கே வாருங்க, கியூவை லைனை. போங்க போங்க, லைன் நிற்கிது. ஐயோ, எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியலையே. கொழுக்கட்டை செய்யும் இடம் மேலே பாருங்க.
போய் அதெல்லாம் எடு.
இந்த பக்கம் அடுப்பு இருக்கு. நீங்க லைன்ல நின்னுங்க, லைன் போயிட போகுது. இங்க பாருங்க, நிறைய பேர் வந்து அங்கிட்டு அங்கிட்டு அடுப்பு, இங்கே அடுப்பு பொங்க வைக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்தவங்க வந்து கொழுக்கட்டையெல்லாம் செய்யறாங்க. வாங்க,
இந்த சாமிக்கு வேண்டிங்கன்னா கொழுக்கட்டை இங்கே வந்து செஞ்சு சாமி கும்பிடணும்.
உப்பு கொட்டு மிடன்ட்டு உப்பு கொட்டுறாங்க. உப்பு கொட்டு மிடன்னு உப்பு கொட்டினாங்க. இப்போ லைன் போயிட்டு இருக்கு, லைன்ல போயிட்டு இருக்கோம் நாங்க.
அதை என்கிட்ட கொடுத்துட்டு
அர்ச்சனை சீட்டு இந்தாங்க.
வாங்கிறத வீடியோ எடுக்கணும்.
அர்ச்சனை சீட்டு வாங்குவோம். நம்ம உள்ள போய் சாமி கும்பிட்டோம். கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. சரி வாங்க. வா. 101 ரூபாய் வந்து போட்டாச்சு உண்டியல்ல காயின்னு காணிக்கை. வாங்க, இப்போ விளக்கு ஏற்றி விளக்கு வாங்கி ஏற்றணுமா? வாங்க. விளக்கு எவ்வளோ? இப்போ இன்னும் இந்தாங்க, அந்த 3 விளக்கு கொடுங்க. கையை விடுதானிமா, விளக்கு கையில் வச்சிருக்கேன். வா போய் ஏற்றலாம். நீ ஏத்துறியா? ஏத்துறியாடா? வா. இங்கே அங்கே பற்ற வைக்க முடியாதுங்க, கீழே வச்சு பற்ற வச்சு எடுத்து வச்சிருவோம். தீப்பெட்டி எடுத்து கையில் வை. குச்சி அப்படி இப்படி சாய்ச்ச மாதிரி பிடிக்கணும். அப்படி சாய்ச்ச மாதிரி பிடிச்சாதான் பிடிக்கும். இப்போ எடுத்து மேலே வைப்போம். நம்மளோட 3 விளக்கு இதை வச்சாச்சு, தொட்டு கும்பிட்டுருவோம். சரி வாப்பா.
ரொம்ப விலைக்கு வாங்காத ஐயா நீதான்.
அவங்க அப்பா 100 ரூபாய்க்கு தான் ஆளுக்கு 50 50 ரூபா வாங்கி தர சொல்லிச்சு. 50 ரூபாய்க்கு வாங்குவோம். என்ன விற்கிதான் 50 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. ஏன்னா உங்கள் அப்பா 50 50 ரூபா தான் காசு கொடுத்துச்சு.
நம்பர் தெரியாதே.
இது வந்து செல்வா வந்து அங்கேருந்து 100 ரூபா போட்டு விட்டு பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுனாரு. எது அது? எத்தனை தடவை தரணி வாங்குவேன்? வேற ஏதாவது போய் வாங்கு தரணி. அது எவ்வளோ?
அது நல்லா இருக்கும், வீணா போகாது.
அது எவ்வளோ?
170 ரூபாய். எப்படினாலும் அதுவே முட்டி திரும்பிக்கும், பல்ட்டி அடிக்கும்.
வேணாம் வேணாம்
பெருசா வேணுமா?
தரணி, விலையெல்லாம் கூட சொல்கிறாங்க. வாட்சி ஃபோனா? இது எவ்வளோ?
அது எவ்வளோங்க?
அப்பாடி, 100 ரூபாய்க்கு கம்மியாக இல்லையாட்ருக்கு.
இது
கேம் விளாடுறதா? இது 120 ரூபாடா.
120. இது
100 ரூபாடா.
ஐயோ 80 ரூபா. எனக்கு ஓகே.
அது எப்படி விடுறதுனே உனக்கு தெரியாது, அதெல்லாம் வாங்காத.
தெரியுமா? அம்மா வாங்கிட்டா.
தர்ணீஸ் தெரியாத வாங்கிட்டு போ. இந்த 2 கன்று உள்ளது வாங்குங்க, ஆளுக்கு ஒரு கன்று வச்சு விளாடுவோம். ஓகே, இப்போ 2 பேரும் தர்ணீஸ் வந்து இது வாங்கினா, இது 70 ரூபா சொன்னாங்க, 60 ரூபா. இது 50 ரூபா. தியா வந்து இந்த பொம்மை வாங்கிட்டா, தர்ணீஸ் வந்து அந்த இது வாங்கியிருக்கான்.
வாங்கியாச்சா? இது ஒரு மணி வாங்கி போடலாம்.
வாங்கியாச்சு.
அங்கே போய்
இதை போய் அவ தான் வாங்குறா.
போட்டு மணி
வேணாம் வேணாம், அவள்கிட்ட 100 மணி இருக்கு.
சரி உள்ள உட்காரு.
ஏவா
பொறி கடை
அதான் ஏன்னு கேட்குறேன்.
தெரியல, நான்
சரி கொடுங்க. இல்லையே ஐஸு சாப்பிட்றது தான் வேலை. நேற்று 2 ஐஸு, இன்னைக்கு என்னன்னு தெரியலை. எவ்வளோ அது?
இந்த பிங்காய்
இது கொடுங்க. இது எவ்வளோ? ஆ இந்தாடா, இதே வாங்கிக்கடா.
ஏன் ஏதோ கேட்கறது வாங்கி.
குல்ஃபியா? இந்தா குல்ஃபி. ஆ பிங்கா இதுவா? ம், எவ்வளோ ஆச்சு? பாருங்க, பால் குடம் காவடி எல்லாம் போகுது. எந்தெந்த ஊர்ல இருந்தோ வந்து இது பண்றாங்க. அவ்வளோ கடை இருக்கு இங்க பாருங்க. பால் குடம்,
முன்னாடி இழுத்துக்க, அப்பதான்
பூச்செடிலாம் விற்கிது. வாமா கையை பிடிமா. எல்லாம் 100 ரூபான்னு செடி. எல்லாம் வர்றவங்களாம் செடி, பொறி, கடலை, பூ செடி, மண் சட்டி, உப்பு ஜாடி, செப்பல்லாம் 100 ரூபான்னு செப்பல். ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு சாக்லேட் ஐஸ்கிரீம் சாப்பிட்றியா? அது சாக்லேட் ஐஸ்கிரீம் இல்லை, பட்டர் காட்ச் இல்லை, பட்டர் காட்ச் இல்லை, இது பேர் வந்து சொல்கிறேன். இங்கே பைப் இருக்கு பாருங்க, அந்த தண்ணி நல்லா இருக்கான்னு குடிச்சு பாருங்க. இது டப்பா வாட்டர் பாட்டில் எடுத்து அதையும் இந்த அட்டையை பத்திரமா வச்சிருக்கீங்க. வாங்க போய் பிடிச்சி குடிச்சு பார்ப்போம். நல்லா இருந்தா பாப்பா தம்பிக்கு பிடிச்சிக்கும். தரணி தண்ணியில் ஆடக்கூடாது, இங்கே நின்று நான் பிடிச்சிட்டு வரேன். பாருங்க, வேர்த்து வேர்த்து தொடச்சி இதாயிடுச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து சாமி கும்பிட்டோம், விளக்கு போட்டாச்சு. அப்படியே நெக்ஸ்ட் நம்மளுக்கு என்ன முக்கியம்? சாப்பாடு தான் முக்கியம் அப்படின்னு சாப்பாடுக்கு வந்து சாப்பிட உட்காந்துருக்கோம். வந்து இனிமேல் எல்லாம் சாப்பாடு போடுவாங்க. இப்போதான் இலை போட்டுட்டு இருக்காங்க, சாப்பிட போகிறோம். ஸோ நீங்களாம் சாப்பிட்டீங்களா என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இருங்க நம்ம பாப்பாக்கு வேணாம் வேணாம், ஏன்னா வேஸ்ட் ஆக்குறது அடுத்த ஆள் அது வச்சுக்குவாங்கல்ல, அடுத்த ஆளுக்கு வைக்க, அதுக்காக தான்.
அது என்னது?
உருளைக்கிழங்கு பட்டாணி வாங்கிக்கிறீங்களா?
எனக்கு அது வேணும்,
பாப்பாக்கு வேணாம்.
மாடு வேணும்.
நீ கம்முனு அவங்களே வைப்பாங்க. உருளைக்கிழங்கு பட்டாணி.
நீ இதை எடுத்துக்கிறியா?
ம்
நீ இதை எடுத்துக்கிறியா?
ஆ எடுத்துக்கிறேன். இந்த தியா பட்டாணி அம்மாக்காக வாங்குவாயா மாட்டியா? ம், வெரி குட், நல்ல பாப்பா. என்னடா
கொஞ்சம்
சொல்கிறேன், கொஞ்சமா அண்ணா, கொஞ்சமா. ஆ போதும், அங்கேயும் கொஞ்சோண்டு வச்சிருங்க. சுடுதுடா, கை வச்சிடாதடா. மோர் வாங்கிக்கிறியா ரசம் வாங்கிக்கிறியா?
மூடுமா.
மோர் வாங்கிக்கிறியா? சரி ஓகே. நம்மளுக்கு வந்து சாம்பார் ஊற்றிருக்காங்க, பாப்பாவுக்கு வந்து ரசம் ஊற்றிருக்காங்க. பாப்பா ரசம் தான் கேட்டா, அதனால ரசம் சாப்பிட்றா. நான் வந்து சாம்பார் வாங்கியிருக்கேன். ஓகே, சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுறோம். அண்ணா மோர்.
அம்மா மூடிக்கிறேன்.
கை வேற மறைக்குது. இப்போதான் செல்வா வேற ஃபோன் பண்ணாரு, சாப்பிட்றீங்களா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்னாரு. ஓய், நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நல்லா வந்து வயிறு முட்டை சாப்பிட்டாச்சு. சாப்பாடு, சாம்பார், கூட்டு, பொரியல், அதெல்லாம் ரசம்.
சாம்பார் அம்மா ரசம்.
நீ ஓகே. நான் தர்ணிஸும் இப்போ வந்து பைக் எடுக்க போகிறோம். பைக் எடுத்துக்கிட்டு அப்படியே மெதுவாக போனால் எவ்வளோ 26 கிலோமீட்ரு. அப்பா,
26 இல்லை.
இப்போதான் நான் அந்த ஃபஸ்ட்டு தடவை தான் இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். எங்கள் அத்தை சொல்லி தான் எங்களுக்கு தெரியும். எங்கள் அத்தை சொன்னாங்க இந்த கோவிலுக்கு வர சொல்லி. அவங்க வந்திருக்காங்களாம். இங்கே வந்து என்னன்னா, ஒரு குழந்தைக்கு வந்து அம்மை போட்டு அந்த குழந்தை வந்து செத்து போச்சு. அதை தான் வந்து சாமியாக வந்து இங்கே கும்பிட்றேன் அப்படின்னு எங்கள் அத்தை சொன்னாங்க. எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுனாங்க. அதுதான் நான் சொல்கிறேன்.
படத்துல எல்லாம் வந்து வச்சுமா.
சரி வாங்க, இப்போ நம்ம போய் பைக் எடுத்துகிட்டு வரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டுட்டு வந்து மலை மாடு மாதிரி ஒரு இடத்துல வந்து உட்காந்துட்டோம். ஸோ ஒரு நல்லா வேப்ப மரமாக பார்த்து வந்து உட்காந்துருக்கோம். இப்போ தான் செல்வா கிட்ட வந்து ஃபோன் பண்ணி கோயிலுக்கு வந்துட்டோம், சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு வந்து ஃபோன் பண்ணி பேசினோம். ஃபோன் பண்ணி பேசிட்டு இப்போ தான் வச்சாரு. சரி அப்படின்ட்டு விலாக் எடுக்க கண்டினியூ பண்ணியாச்சு.
நூறு அங்க
சாப்பிட்டுட்டு வந்து ஜாலியாக உட்காந்தாச்சு. நாங்கள் சொல்லிகிட்டே தான் போனோம் அத்தைக்கிட்ட, அத்தை இன்னைக்கு கூட்டமாக இருக்குது, சாப்பிட முடிஞ்சால் சாப்பிடுவோம், இல்லைன்னா நம்ம வந்து வீட்டில் வந்து தக்காளி சாதமும் அதுக்கப்புறம் மல்லி புதினா வச்சு துவையல் அடைப்போம்ல, அந்த துவையலும் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ தியா வந்து அந்த சாப்பாடு தான் சாப்பிட வரோம். அங்கே சாப்பிட்டா கொஞ்ச நேரம் கழிச்சு இங்கே வந்து உட்காந்துருந்தோம். சரி பசிக்குது எனக்கு, ஏன்னா அங்கே வந்து பந்தியில் வந்து நம்ம லேட்டாக பொறுமையாலாம் சாப்பிட முடியாது. ஏன்னா நம்ம பின்னாடி ஆள் நின்றுட்டே இருப்பாங்க இல்லையா, டக்கு டக்குன்னு இலைய எடுக்கலாம் வந்துட்டாங்க. அதனால பாப்பா வந்து கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு மீதி வந்து மூடி வச்சிட்டா. நான் ஊட்டி விட்டாலும் அவள் சாப்பிட மாட்டான். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே சாப்பிட்டு பழகிட்டாளா, அதனால ஊட்டினாலும் சாப்பிட மாட்றா. அதனால இப்போ வந்து இங்கே பாருங்க, பாப்பா எப்படி இருக்கு அம்மா செஞ்ச தக்காளி சாப்பாடு?
சூப்பரா இருக்கு.
காரம்லாம் இல்லாமல் ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டு அப்படி வந்து செஞ்சேன். இன்னைக்கு காலையில் குக்கரில் செஞ்சேன். எங்கள் அத்தை வந்து புளி சோறு தான் செய்யலான்னாங்க.
பச்சை மிளகாயா ஒண்ணுமே தூக்கி வந்தா.
எங்கள் அத்தை வந்து சொன்னாங்க புளி சாப்பாடு கட்டி எடுத்து போகலாம் அப்படின்னு. சரி வேணாம், தக்காளி தான் இருக்கே, தக்காளி சோறு செஞ்சிருந்தாங்க. அப்புறமேட்டு தக்காளி சோறு செஞ்சு சமைச்சு எடுத்துக்கிட்டு வாளியில் எடுத்துகிட்டு வந்தோம். சின்ன சின்ன தட்டு எடுத்துக்கிட்டு ஒரு பாட்டில் தண்ணி எடுத்துக்கிட்டு வந்தோம். சாப்பிடுங்க, சின்ன சின்ன தட்டில். இங்கே வந்து சாப்பிட்டுட்டோம். தர்ணீஸு இப்போ தர்ணீஷ் பிறந்த நாளுக்காக அவங்க அப்பா வந்து காசெல்லாம் போட்டு விட்றாங்க.
என்ன
ஏன் தர்ணீஷ்?
ஆமா,
இந்த இதுதான் வாங்கியிருக்கான். இங்கே பாருங்க, இங்கே காட்டுற. அது செட் பண்ணிட்டியா? கலர் ஒழுங்கா ஒழுங்கா மேட்சாக கலர் பண்ணணும். எப்படி வாங்கையில கலராக ஒன்றா இருந்துச்சு அதே மாதிரி மூளையை போட்டு கசக்கி இது பண்ணணும்.
நடந்துருச்சு. நான் இருந்தவங்க
தியாக்கு வந்து இந்த இது என்னது புளியா பூனையான்னு தெரியல.
அமுக்கு
வீடியோ எடுக்கையில தான் ஏதாவது டிஸ்டர்பன்ட் வருது.
நமக்குமா பீம் பீம் கட்டா பீம் பீம்.
அமுக்கி காட்டணுமா? அமுக்கி பார்ப்போம் நம்ம.
அம்மா என்னால பண்ண முடியலமா.
பாப்பா இதுதான் வந்து வாங்கினோம். செட் பண்ணணும், நீ தானே வாங்கின. 70 ரூபாய் சொன்னாங்க அந்த இதை. எங்க அத்தை தான் செல்வா இங்கேருந்து சொல்லியே தான் காசு போட்டார். அங்கேருந்து 100 ரூபா வந்து ஜிபேல வந்து என்னோட அக்கௌண்ட்டுக்கு வந்து போட்டாரு. தரணீஸுக்கு 50 ரூபா, தியாவுக்கு 50 ரூபா.
50 ரூபா.
நான் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
நான் 10 10
அதனால இப்போ தர்ணீஷுக்கு வந்து பிறந்த நாளுக்கு பெல்ட்டு வாங்கணுமா. ஏன்னா இந்த அன்னைக்கு நம்ம வந்து பேண்ட்டு ஷர்ட்டு தான் எடுத்தோம். அதுக்கு வந்து பெல்ட்டு வாங்கணுமா, வாட்ச் வாங்கணுமா, தொப்பி வாங்கணுமா, வெடி வாங்கணுமா.
அம்மா
காவடி வருது, மத்தால அடிக்கிறாங்க. அதனால நாங்கள் நல்லா பேசிட்டு நெகிழ உட்காந்துட்டு இருக்கோம். மணி இப்போ வந்து 2:30 மணி. நாங்கள் வந்து 3 மணிக்கு போகலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா வெயில் மண்டையை பழக்கம். அதுவும் பஸ்ஸுலலாம் போனால் கூட தெரியாது, பைக்கில் போகிறோமா மண்டை அப்படியே கிருங்குது. என் முடியெல்லாம் செம்பட்ட முடியாவே ஆயிடுச்சுங்க பாருங்களேன் இந்த இடத்துல.
இந்த இடத்துல செம்பட்ட முடியாவே ஆயிடுச்சு பைக்ல எல்லாம் போய். ஆமா அத்தை, காவடி எடுத்துட்டு வராங்க பாருங்க.
போய் அங்க நின்று எடுக்கணும்.
ஆமா, அங்கேருந்து வரையில தான் தெரியுமே. என் பல்லு வந்து சத்தம் ஆயிருச்சு. வெடி உட்கார்ந்து சாப்பிடு பாப்பா. காது கிளிதான் ஜவ்வாம். கனியாக்குறிச்சின்னு போட்டு பஸ்ஸே வந்து கவர்மெண்ட் பஸ்ஸே வருதுங்க பாருங்க. நேராக கோயிலுக்கு பக்கத்தில் போய் நிறுத்திடுவாங்க. அவ்வளோதான், இதோட தான். இங்கே வளைச்சு நிறுத்தினா இதுலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா கோவில் பாருங்க. கனியாக்குறிச்சி சிறப்பு பேருந்து. எந்த பஸ் எங்க விழாவோ அந்த பஸ்ஸு பேரை போட்டு ஒட்டி. இங்கே தரணி அந்த வெடி விடுறாங்க பாரு. பாரு, வெடியை மேலே விடுவாங்க பாரு. என்ன ஏன்டா தள்ளுற?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.